வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. துறைக்கு அப்பால் நிகழ்ச்சி என்பது உங்களுக்கு தெரியும், வாரம் ஒரு துறை சார்ந்த கலைஞர்கள் அவர்களுடைய பல்வேறுபட்ட ஆளுமைகளும் அவர்களுடைய துறை சாராத பல விடயங்களையும் நாங்கள் பேசுவது வழமை. இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சி எங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியாக அமையப்போகிறது. காரணம், எமது நாட்டில் இல்லாத ஒருவர், ஆனால் எங்களோடு நெருக்கமான ஒரு கலைஞர், இந்தியாவினுடைய சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கலைஞர், பரதநாட்டியம், கதகளி போன்றவற்றிலே உலக புகழ்பெற்ற ஒரு கலைஞராக இருக்கிறார். எமது மண்ணிலே நடைபெற்ற ஒரு அரங்கேற்ற நிகழ்வு ஒன்றிற்காக தலைமை தாங்கி யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தார். அந்த வேளையிலே துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள் அவரை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருந்தது. இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பிக்கப் போகின்றார் பேராசிரியர் ஜனார்த்தன் அவர்கள். அவரோடு பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் இந்த அரை மணி நேரத்திலே பேசப் போகிறோம். அவரை அன்போடு நாங்கள் எங்களுடைய கலையகத்திற்கு வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் போன்ற ஒரு மிக பெரும் ஆளுமை கலைஞர் ஒருவரை நாங்கள் சந்திப்பதில் மிக பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. இந்த துறை சார்பிலே உங்களுக்கு ஏற்பட்ட ஆர்வம், சின்ன வயதிலிருந்து இந்த துறைக்கு நீங்கள் வர வேண்டும் என்ற ஒரு விருப்பம் ஏற்பட்டதா, இல்லாவிட்டால் ஒரு எதிர்பாராத வகையில் ஒரு திருப்பத்தினால் இந்த துறை உங்களை இந்த அளவிற்கு வளர்த்ததா?
இல்லை, நானாகவே வரவில்லை. எங்கள் அப்பா இந்த கலைத்துறையில் கதகளியில் பெரிய ஒரு ஆசானார்.
ம்
அவர் நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கின ஒரு பெரிய அவர் வந்து கதகளி டிபார்ட்மெண்ட்டில் கத கலாக்ஷேத்திரம், ருக்மிணி அம்மாவால் உருவாக்கப்பட்ட கலாக்ஷேத்திரம் பரதநாட்டியத்துக்கும் கர்நாடக சங்கீதத்துக்கும் இம்பார்ட்டண்ட்டாக ஆரம்பித்தது.
ம்
கதகளியும் சேர்த்து வரும்போது எங்கள் அப்பா வந்து அந்த அந்த செக்ஷனுக்கு தலைவராக நியமித்தார்.
ம்
அவர் கேரளாவில் அறுபத் அறுபதாவது அறுபத்தெட்டாவது வருஷம் இங்கே வந்து சேர்ந்தார் ஃபார்ட்டி செவனில்.
ம்
இப்போ எங்களெல்லாம் என்ன நான் அங்கே ரெடியாக இருந்தேன் வர்றதுக்கு. எங்கள் அப்பாவிட்ட கேட்டோன்னாக்கா, வர வேண்டாம், எனக்கு வயசாகிடுது, நீ அங்கே வந்து உன்னை நான் ட்ரெயின் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டம், அபியாசம் பண்ணுறதுக்கு, அதனால வேண்டாம்.
ம் ம்
எங்கள் அம்மாவும் கெஞ்சி கேட்டாங்க, மற்றவாளை அழைச்சிட்டு போகிறது பதிலாக நம்ம பசங்களை அழைச்சிட்டு போகலான்னு.
ம்
எனக்கு அதுக்கு இது இல்லை, அத்தாரிட்டி எனக்கு அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, நான் இந்த ரெண்டு குழந்தைங்களும் வெளியிலேருந்து கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு பதிலாக வேறு ரெண்டு குழந்தைங்களை தனஞ்சயன் பாலகோபால் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்தாங்க அங்கே கலாக்ஷேத்திரத்தில் கேரளாவிலேருந்து.
ம் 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 ம்
அப்போது குழந்தைங்களெல்லாம் சின்ன ஒரு ஃபேமிலியாக இருந்த கலாக்ஷேத்திரம். அப்பாவுடைய கேர் ஆஃபில் தான் எனக்கு அங்கே வர கலாக்ஷேத்திரத்தில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது.
ம்
அம்மா ஸ்காலர்ஷிப் கொடுத்தாரு. ஃபவுண்டர் வந்து ருக்மிணி தேவி, கலாக்ஷேத்திராவுடைய ருக்மிணி தேவி அருண்டேல்.
ம் ம்
என்னை வளர்த்தின தாயார் அது. வளர்ப்பு தாய்.
ம்.
என்னை பெற்ற தாய் கேரளாவில் இருந்து.
ம்.
என்னை வளர்ந்தது வளர்த்தினதெல்லாம் வளர்த்து இந்த அளவுக்கு உருவாக்கின ஒரு அம்மா, அவங்களுக்கு என்றைக்குமே நான் கடன் பட்டுருக்கேன்.
வளர்த்த தாய் ருக்மணி தேவி. ம். ம்.
இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு அதுக்கு அந்த அம்மா மறையிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, நீ கலாட்சேத்திரம் விட்டு போகப்பட, என்னோட இது மாதிரியே கலாட்சேத்திரத்தில் இன்னும் இருக்கணும், நீ நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டளை இருந்தது. அது பிறகு நடந்துட்டுருக்கேன். அதனால் அப்பா மூலமாக தான் நான் இங்கே வந்தேன், ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்டாக.
ம். ம்.
அப்பா இருக்கிறதுனால கதகளியும் கற்றுக்கிட்டேன்.
ம்.
அம்மா ருக்மிணி அம்மா இருக்கும்போது அவள்கிட்ட இருந்து டைரெக்டாகவே நான் பரதநாட்டியமும் கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தது.
ம். கதகளி, பரதநாட்டியம் இரண்டையுமே வந்து ஒன்றாக நீங்கள் கற்று தேர்ந்திருக்கின்றீர்கள். கலாசேஸ்திரா நுண்கலை கல்லூரியிலே வந்து அதிபராகவும் இருந்திருக்கின்றீர்கள். இது அந்த கலாசேஸ்திரா என்கின்ற நுண்கலை கல்லூரி கொடுத்த ஒரு வரப்பிரசாதமாக நீங்கள் அதை பார்க்கிறீர்கள். அந்த கலாசேஸ்திரா என்பது இப்போது எந்த அளவு வியாபித்திருக்கிறது? அங்கே இருக்கின்ற மாணவர்கள், அங்கே இருக்கின்ற கலைகள் எவ்வாறு இருக்கிறது? உலகம் பூராகவும் கலாசேஸ்திரா பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். இப்போது அதனுடைய நிலை எப்படி இருக்கு?
கலாக்ஷேத்ரா என்றைக்குமே அந்த அதுக்கு ஒரு மாற்றமும் இல்லை.
ம்.
கலாக்ஷேத்ரா கலாக்ஷேத்திரம் தான். எல்லா இன்ஸ்டிடியூஷனுக்கும் அந்த உருவாக்கின அந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் அதுக்கு எந்த விதமான ஒரு சலனமும் வரல.
ம். ம்.
அதுக்கப்புறம் இயற்கையாகவே இது அது ஒரு ஒரு ஒருத்தரால் நடத்த முடியாத ஒரு இன்ஸ்டிடியூஷன் அது.
ம். ம்.
ஒரு அம்மா, அந்த அம்மா ருக்மிணி அம்மா அத்தைன்னு கூப்பிட்டுன்னு சொன்னாங்க.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது, இந்த பேர் அத்தை.
ம். ம்.
அந்த அம்மா ஒரு நடனம் பயின்று கச்சேரி பண்ணி அவங்களுக்கு இந்த கலையை மற்றவாளுக்கு போய் சேரணும், இது படிக்க முடியாத ஆளுங்களுக்கெல்லாம் என்னால் அவங்களுக்கு இந்த கலையை சொல்லித்தர வேண்டிய ஒரு நேரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு மர மாமரத்தின் கீழே உட்காண்டு அந்த டீச்சர் ருக்மிணி அம்மா தான்.
ம். ம். ம்.
ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு மரத்துக்கு கீழே இங்கே இடமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, மரம் அதில் அதில் ஆரம்பித்தது தான்.
ஆரம்பித்தது. ம்.
அப்புறம் முப்பத்தி ஆறில் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் இந்த கலாக்ஷேத்திரமானது உருவாக்கப்பட்டது.
ம்.
அப்பவும் கலாக்ஷேத்திரம்னு வரலை, தேர்ட்டி செவனில் தான் கலாக்ஷேத்திரங்கிற பேர்.
ம். ம்.
அந்த அம்மாவுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஒரு நல்ல பேர் வேணும், கலாக்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னாக்கா இந்த கோயில், இது டெம்பிள் ஆஃப் ஆர்ட்ஸ், அது அந்த சம்ஸ்கிருதத்தில் பேர்.
ம். கோயில். ம்.
அங்கே இருக்கிற சான்ஸ்கிரிட் ஸ்காலர்ஸ் இதெல்லாம் சேர்ந்து கொடுத்த ஒரு பேர் தான் கலாக்ஷேத்திரம்.
ம்.
அது அப்படி மேற்கு மேலும் ஒன்று ஒன்றா சேர்ந்து சேர்ந்து வளர்ந்து இன்றைக்கி ஒரு வடபட்சமாக வளர்ந்து, அம்மா போகிறதுக்கு முன்னாடி அவங்க நிறைய நாட்டிய நாடகங்கள் உருவாக்கியிருக்காங்க. நான் ஏகப்பட்ட இருபத்தாறு நாட்டிய நாடகங்கள், அது தமிழ்ல ஆகட்டும் தெலுங்குல ஆகட்டும் சம்ஸ்கிருதத்தில் ஆகட்டும் எல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய கலைஞர்களெல்லாம் பாடகரெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கா சங்கீதத்தை மெட்டு வர்றது இது கதைகள் எல்லாமே.
ம்.
டைகர் வரதாச்சாரியர், மைசூர் வாசவாச்சாரியர், தாத்தா இது எல்லாம் அங்கே இருந்தவங்க தான். இந்த எல்லாருமே எபவ் சிக்ஸ்டி தான் அங்கே அட்மிஷன் அவங்களுக்கு.
ம், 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 ம்.
பழுத்த பழமாக வந்த ஆச்சாரியாளர் எல்லாருமே, குருக்கள் எல்லாமே அவளும் சேர்ந்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு அவளுடைய ஒரு சேர்க்கையினால அசோசியேஷனால இந்த கலாட்சேத்திரம் அப்படி மேலும் மேலும் வளர்ந்தே வந்தது.
ம். ம்.
அப்புறம் அந்த அம்மா வந்து எயிட்டி சிக்ஸில் அவங்க எயிட்டி சிக்ஸ் எட்டாவது எண்பத்தாறாவது வயசில் அந்த அம்மா காலமாயிட்டாங்க, உடம்பு சரியில்லாமல்.
ம்.
அப்புறம் கலாட்சேத்திரம் என்ன பண்ணுறதுனாக்கா அவங்க அவங்களுக்கே தோணுது, இந்த கலாட்சேத்திரம் எங்கேயும் போகப்படாது, என்னுடைய சிஷ்யர்களே வந்து ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஒரு ஒரு சின்ன குடும்பமாக அவங்களே எடுத்து நடத்தணும் நடத்துவோம் என்ற ஒரு மன நிம்மதியோடு இந்த உலகத்தை விட்டு போனாங்க.
ம், ம். ம்.
அது எங்களை தான், அது நாங்கள் இருந்தோம் பொறுப்பு.
பொ- அந்த பொறுப்பு உங்களிடம் இப்போது. ம்.
நான் மட்டும், நான் அதில் ஒருத்தன்.
ம்.
ராமாயணத்தில் ஒரு ஒரு சின்ன ஸ்குரில் அணில் எப்படியோ அதே மாதிரி என்னுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன்.
ம். ம்.
நாங்கள் எல்லாம் சேர்ந்து அம்மாவுடைய அந்த பேரை கெடுக்கப்படாத, இன்ஸ்டிடியூஷன் எந்த விதத்திலும் நாசமாகப்படக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தால் சேர்ந்து வேலை செஞ்சோம்.
ம்.
நடந்தது, அப்படியே நடந்தது.
நீங்கள் உங்களுடைய பாரம்பரிய கலையாக இல்லாவிட்டால் உங்களுடைய தந்தையின் வழிவந்த மரபு கலையாக கதகளியை கற்றிருக்கிறீர்கள். அதே சமயம் வந்து பரதநாட்டியத்தையும் ருக்மணி தேவி அம்மா அவர்களினுடைய கலாசேஸ்வராவில் இணைந்த பிறகு கற்றிருக்கிறீர்கள். ஒரு கலைஞன் என்பவர் ஒரு துறையிலே பாண்டித்யம் பெற்று சிறப்பாக இருப்பார். ஒரு பரதநாட்டியம் என்றால் பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம் என்றால் கர்நாடக சங்கீதம், அவரவருக்கு அவர் திறமை எப்படி இருக்கிறதோ அதிலே தனித்துவமாக இருப்பார். உங்களால் எப்படி இரண்டு கலைகளையும் இரண்டு கண்களை மாதிரி நேசித்து இந்த அளவு கதகளியையும் பரத கலையையும் உலக புகழ் பெற்று விளங்கக்கூடிய மாதிரி ஏற்பட்டது?
சரியான கேள்வி. எங்களுக்கு கிடைச்ச ஒரு மகாபாகியம். அதில் இந்த இந்த கலைத்துறையில் பரதநாட்டியத்தில் அந்த அம்மாவுக்கு ஈடு வேறு கிடையாது.
ம்.
எங்கள் அப்பாவுக்கும் அதே மாதிரி தான். எங்கள் அப்பாவானது சொல்லலை, அவங்க he was a well recognised artist.
ம்.
Kalakshetra மட்டும் இல்லை, உலகம் பூராவும் இந்தியா தேசம் முழுவதும் தெரிஞ்சது.
ம். ம்.
அவர் நேஷ்னல் அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. அதனால பெரியவர்னு இல்லை, நேஷ்னல் அவார்டு வந்தோடனே பெரியவர்னு அர்த்தம் இல்லை.
ம்.
அம்மாவுடைய ஈக்குவலாக அந்த ஃபீல்டில் அவங்களுக்கு இருக்குது. நாங்கள் ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் தான் பாய்ஸ். அப்போ பெரியவங்க நிறைய பேர் இல்லை, அட்மிஷன் ரொம்ப கம்மி தான். அவங்க செலக்டட் தான் வச்சுப்பாங்க ஆளுங்களை. என்ன அவங்களுக்கு ஒரு கண் இருந்தது, யாரை எடுத்தால் எனக்கு இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நன்னா இருக்கும், நான் பண்ண போகிற வேலையில் அவங்க இருக்கணும், எப்படி இருக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சுது.
ம். ம்.
அதனால் அவங்களால குத்தம் சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு துணையாக இருந்து அவங்க நாட்டிய நாடகம் பண்ணணும், பரதநாட்டியத்தை பண்ணுறதுக்கு அத்தை இருக்கா, அவங்களுடைய சிஷ்யர் ரெண்டு மூணு பேர் டீச்சர்ஸு. அதே போல் பர கதகளியிலும் அவரும் அவருடைய சீனியர் ஸ்டூடெண்ட் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அப்போ கார்த்தால முழுவதும் கதகளியும் அதே நேரத்தில் அதே சமயத்தில் ஈவினிங் டைமில் ஆஃப்டர்நூனில் அதே டியூரேஷனில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பரதநாட்டியமும் அண்டர் ஹர் சூப்பர்விஷன், அவளுடைய டீச் டிசைபிளுடைய சூப்பர்விஷனோட எங்களுக்கு அதே சைமல்டேனியஸாக நடந்தது.
ம். ம். ம்.
அதில் எந்த ஒரு இது இல்லை. அது கிடைக்கிறதுக்கு எங்கேயும் கிடைக்காது. இப்போ
ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இல்லையா? சவால்கள் நிறைய இருக்கிறது இல்லையா?
சவால் இருக்குது, ஆனால் we were face able to face that one.
ம். ம்.
என்ன கஷ்டம் இருந்தாலும் எது இருந்தாலும் இங்கே கற்றுன வித்தியில அந்த வித்தியை சேர்க்கப்படாது, அந்த வித்தியில இதுவும் சேர்க்கப்படாது.
ம்.
என்ன நாம் கதகளியில் கற்றுட்டு இருக்கோமோ அது மெயில் மெயில் டான்சர்ஸுக்கு, முக்கியமாக மெயில் டான்சர்ஸுக்கு, இது ஃபீமேல் டான்சர்ஸுக்கு.
ம். ம்.
நாம் பண்ணும்போது பரதநாட்டியம் பண்ணும்போது அங்கே போய் மெயில் டான்ஸர் இந்த ஃபீமேல் டான்ஸர் பண்ணாக்கா அது அஃபெமினேட்டாக போயிடும்.
ம். ம். ம்.
ஆணும் பொண்ணும் பண்ணால் அந்த இதுக்கு அந்த இதில் நல்ல வந்துடும்.
ம்.
அந்த அதனால அவர் வந்து he was எங்கள் அப்பா வந்து அது எப்படி அந்த சம்பிரதாயம் எப்படி இருக்கணுமோ அதை அப்படியே சொல்லி கொடுத்தாரு. இந்த சம்பிரதாயத்தில் கதகளி சேராமல் அப்படி இருக்கணும், ரெண்டும் சேர்ந்து. அப்போது இந்த ரெண்டு சம்பிரதாயத்தை எடுத்துட்டு வந்து சேர்த்து அது ரெண்டும் வித்தியாசம் தெரியாமல் போனோம். அது அம்மாவுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு ஒரு கண் இருந்தது. அதில் வந்து நம்ம அங்க சுத்தம் சொல்லுவோம்.
ம்.
நாட்டியத்துக்கு அங்க சுத்தம்னாக்க மெய் சுத்தமாக இருக்கணும். கை நாட்டியத்துக்கு அதுதான் முக்கியமானது, அங்க சுத்தம்.
ம். ம். ம்.
அது ரெண்டிலும் ஒரே மாதிரி ஈக்குவலாக ஈக்குவாலிட்டி இருந்தது. அது வித்தியாசம் இருக்குது. பரதநாட்டியம் பண்ணும்போது கதகளியாக தோணாது, கதகளி பண்ணும்போது இது கதகளி பரதநாட்டியம் தோணாது, ரெண்டும் மேர்ஜாக போயிடும்.
பரதநாட்டியம் வரும். ம். ம். ம்.
அப்போது அதை வச்சுண்டு நம்ம மேல் கேரக்டர்ஸ் என்ன பண்ணுமோ அப்போது அது பண்ணும்போது அப்போது இந்த ச பரதநாட்டியத்துக்குள்ள அந்த ஒரு ஜீவன் இன்னும் ஜொலிக்கும். இந்த பரதநாட்டியம் அது அது நாடகத்து அது பரதநாட்டியம் நாடகத்துக்கு அவ்வளோ இல்லை, சோலோ டான்ஸ் இருந்தது.
ம். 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 ம்.
பரதநாட்டியத்துக்கு கதகளி டான்ஸ் ட்ராமாவுக்கு சேர்ந்தது எலிமெண்ட்ஸ் எல்லாமே. அதே போல் இந்த பரத எங்கெல்லாம் பரதநாட்டியமாக பண்ணணுமோ அது பரதநாட்டியம் தான், அதில் இதுக்கு எடுக்கலை. நாடகம்னு வரும்போது ஒரு மெயில் கேரக்டர் ராவணனோ துஷ்டனோ ஒரு துச்சாதனோ இதில் பண்ணும்போது ஒரு அரக்கனோ வரும்போது இந்த கேரக்டர் கதகளி இல்லாமல் அது சோபிக்காது.
ம். ம்.
அது ஒரு ஹாம் கண்ணுக்கு ஒரு வித்தியாசமான இது இல்லை. பண்ணும்போது எல்லாம் ஒரே மாதிரி பிரேட்சகர் இந்த பார்வை பார்வையாளருக்கு அது நல்லா ஒரு மாதிரி இருக்கணும்.
ம்.
அதனால் எங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு இனிமேல் அது அந்த இது கிடைக்காது.
ம். ம்.
ஒரே டைமில் அது இப்படி இல்லை, அது சேரப்படாது பண்ணினாக்கா அங்கே நம்ம கண்டித்து அதை கரெக்ட் பண்ணி விடுறதுக்கு அவங்களுக்கு தான் முடிஞ்சுது.
ம்.
இதோடு சேர்க்கப்படாது. அப்புறம் ஹேண்ட் ஜெஸ்டர் சேர்க்கறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த எல்லாம் பண்ணும்போது அது இதுவும் வித்தியாசம் தெரியப்படுது. ஆனால் ரெண்டு லெவல் இந்த இது ஃபீல்டில் பரதநாட்டியமும் கதகளி தெரிஞ்ச வாழ்க்கை அதே கதகளியை தானே இப்படி சேர்த்துருக்கான்னு அவங்க சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு லே ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது ஒரே ஒரு இதாக தான் லிரிக்ஸ் மாதிரி தோணுது.
ம். இருக்கும். ம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கலாம்.
குறிப்பா வந்து அந்த பரதநாட்டியம் என்கின்ற விடயத்தை எடுத்துக்கொள்ளும் போது பெண்கள் தான் அதிகமாக இருக்கார்கள். அது குருவாக இருக்கலாம், ஆலோசகர்களாக இருக்கலாம், பலர் வந்து பெண்கள் தான். பெண்கள் இருக்கின்ற அவர்கள் காட்டுகின்ற ஆர்வம் அக்கறையும் அவர்களுடைய அதிலே காட்டுகின்ற முக்கியத்துவம் வந்து ஆண்கள் காட்டுவது குறைவு. ஆண்களினுடைய பங்களிப்பு என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது.
கருவு
ஆனால் உங்கள் போன்ற சர்வதேச உலகளவில் புகழ்பெற்ற கலைஞர்கள் இந்த ஆண்களும் இந்த துறையிலே சிறப்பாக முன்வர முடியும் என்ற விடயத்தில் எவ்வாறு நீங்கள் அதை சொல்ல விரும்புகிறீர்கள்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லாரும் சொல்லுவாங்க கலாட்சேத்திர பாய்ஸ் பண்ணுறதெல்லாம் கதகளின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போது ஒரு கிளாஸில் ரெண்டு மூணு பேர் பாய்ஸ், ஒரு நாலஞ்சு பேர் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு கிளாஸில்.
ம் ம்
அது கோ எஜுகேஷன் சென்டர், தனித்தனியாக பொண்ணு பெண்கள் பண்ணுறது அதெல்லாம் கிடையாது.
இல்லை. ம் ம்
அப்போது அந்த கிளாஸில் வரும்போது ஒரு டீச்சர் சொல்லிக் கொடுக்கும்போது இது இப்படி தான் பண்ணணுனாக்கா தத்தை அந்த ஒரு நளினத்தோடு பண்ணுறதுக்கு லேடிஸுக்கு.
ம் ம்
அப்போ அந்த பண்ணுற விதத்தில் நீ அப்படி பண்ணாதே, அந்த கிளாஸ்லேயே சொல்லணும், நீ அவங்க பண்ணுற மாதிரி பண்ணாதே, இது கொஞ்சம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக பண்ணு, நீ கொஞ்சம் லாஸ்டியாக டைப்பாக பண்ணு கேர்ள்ஸுக்கு.
ம் ம் ம்
அங்கேயே திருத்தி அங்கேருந்தே கொண்டு வந்திருக்காங்க இதில்.
ம் ம்
அப்போது அந்த நளினமும் அந்த ஒரு ஒரு மேல் கேரக்டருடைய இந்த சுபாவம், ஒரு வேலை, அந்த ஒரு வே ஆஃப் டூயிங், இது வீரமாக பண்ணுறது ரொம்ப வீரம் இல்லை, அது பொண்கள் பண்ண மாதிரியே லாஸ்யமாக பண்ணப்படாது.
ம் ம் ம்
அப்போ என்ன சொன்னால் அவன் ஒரு என்னவோ மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு தோணுவது அதுக்கு.
ம்
அப்போ ரெண்டு விதமான ஒரு கிளாஸ்லேயே ஒரு டீச்சருக்கு அவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், பொண்கள் பண்ண மாதிரி அவங்க அடல் பண்ணப்படாது, அது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக பண்ணணும், இவங்களை எனர்ஜெட்டிக்காக பண்ணாதே, அது பண்ணணும்.
ம்
அங்கேயே பில்டப் பண்ணி கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு கெடுதலும் வரல. அது கலாட்சேத்திர பாய்ஸுக்கு நிறைய சோலோ ப்ரோக்ராம் தனித்தனியாக போய் பண்ணியிருக்கலாம். கலாட்சேத்திரத்தில் முக்கிய இதில் பண்ணுறதுன்னு அம்மா வந்து பர்மிஷன் கொடுத்தா தான் பண்ண முடியும். நீ அரங்கேற்றம் பண்ணனாக்கா எங்கள்கிட்ட சொல்லணும், எங்கள்கிட்ட சொல்லிட்டு பண்ண, நீ as long as you are student in Kalakshetra என்னுடைய பர்மிஷன் இல்லை பண்ணாது, கலாட்சேத்திரா ரெப்ரசன்ட் பண்ணுற நீ பண்ணும்போது நீ விட்டு போனால் அது தனியாக பண்ணிக்கோ, ஏன்னா பண்ணி போனாலும் அந்த வழி வழியை விடாத, அப்படியே பண்ணணும், மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம் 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 ம்
They excelled in the art form, இன்னும் குறவில்லை.
ம்
ஒரு க அது சில வாழ்க்கை பிடிக்கலன்னு அவ சொல்லுவாங்க, என்ன ஆண் பொண்ணு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லை, அந்த மாதிரி இன்னும் நடக்கலை. ரெண்டு பேரும் பண்ணும்போதும் வித்தியாசம் ஒரே மாதிரி தான் தெரியும். எனக்கு ஆண் பண்ணும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக் பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் நளினமாக பண்ணுவாங்க, ஒரே தரத்தில் தெரியும் அது.
ம்
இப்போ இப்போவும் குரூப்பில் பண்ணும்போது பாய்ஸும் கேர்ள்ஸும் டான்ஸும் பண்ணும் பரதநாட்டியம் ஐட்டம் சோலோ பண்ணலாம் கூட குரூப்பில் பண்ணும்போது இதே நடக்கிறது, வித்தியாசம் தெரியுதில்லை.
ம்.
அ கலைகள கலைகளினுடைய தாயகம் இல்லாவிட்டால் கலைகள் பிறந்தது என்றால் அது பாரதத்தை தான் நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
அ பாரதம், இந்தியாவை தான் நாங்கள் குறிப்பாக சொல்லுவோம். அது எந்த கலையாக இருந்தாலும் அந்த அ- அந்த இந்தியாவினுடைய கலை சிறப்பம்சமாக இருக்கும். அ இந்த பரதநாட்டியமாக இருக்கலாம், ஏனைய கலைகளாக இருக்கலாம். இப்போது உலகளாவிய ரீதியிலே பரந்துபட்டு காணப்படுகிறது. கலாசேஸ்திரா என்பது லண்டன் உட்பட ஏனைய புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்கள், இந்தியாவிலிருந்து புலம்பெயர் நாட் இருக்கின்ற மக்கள் எல்லாம் அதை கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போது நீங்கள் இலங்கைக்கு வந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்திருப்பதன் அந்த ஒரு தொடர்பு, அந்த அந்த நடனத்தினுடைய தொடர்பு மூலம் தான் இங்கே வந்து எங்களை சந்திப்பதற்குமான வாய்ப்புகள்.
ஆம்.
உலகளாவிய ரீதியில் இந்த கலை ஆரம்பம் ஆரம்பித்ததற்கும் இன்று அந்த கலை நகர்ந்து கொண்டு வருவதற்கும் இடையில் ம- ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா? முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறதா? அதிலே ஆர்வம் உள்ளவர்கள் அதிகமாக தேடி வருகிறார்களா? அஹ் இல்லாவிட்டால் அது ஒரு ஒரு அளவிற்கு அது நெருக்கடியை சந்தித்துக் கொண்டு செல்கிறதா?
இப்போது வெளியூரில் நடக்கிறதுனால எனக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு கேள்விப்படுறது தவிர நம்ம பார்த்தது சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
சில பேருங்க இருக்காங்க. இப்போ சிலோன்லேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கலாட்சத்தை ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஒரு twenty five percentage students from Kalakshetra தான், அல்ல சிலோன்லேருந்து தான் வந்திருந்தாங்க.
ம்
இன்றைக்கி உலகம் முழுவதும் பரதநாட்டிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் கலாக்ஷேத்ராவுடைய ஒரு அம்பாசிடர் மாதிரி தான் இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த கலையை அதே போல் கொண்டு போகணும் தான் அவங்களுடைய ஆர்வமே.
ம் ம்
ஆரம்பத்தில் அப்படி தான் நான் கலாக்ஷேத்திர ஸ்டைல் தான் இருக்குது.
ம்.
எல்லாரும் இப்போ சிலோனில் நிறைய குழந்தைங்க, நிறைய பேர் டீச்சர்ஸ் இருக்காங்க. கலாக்ஷேத்திரா ப்ராடக்ட்ஸு அவளும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா.
ம்.
கலாக்ஷேத்திரம்னாக்கா எல்லாருக்குமே ஒரு பிடிக்கும், எதிர்னாலும் சொல்ல முடியாது. அவள் அப்படி தான் கற்றுட்டு இருக்கு. ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனோட கூட பண்ணிட்டு இருக்கு.
ம்
இந்த ரிஃபைன்மெண்டோட கொண்டு இருக்கு.
ம் ம்
சொல்லுவாங்க ஆர்ட் வந்து ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ். என்ன ஃபைன் ஆர்ட்ஸ் சொல்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க ஆர்ட் இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து art can rise only from the refined nature of man சொல்லுவாங்க.
நுண்கலை. ம் ம் ம்
அதனால தான் ஃபைன் ஆர்ட்ஸ் சொல்லுவாங்க.
ம் ம்
அதோட ஒரு ரிஃபைன்மெண்டோட நம்ம பண்ணணும்.
ம்.
அப்போ அதுதான் அத்தையுடைய இது. அத்தை எனக்கு ஃபவுண்டர் சொல்ற ருக்மிணி தேவியை அவங்க என்ன நீங்கள் இங்கே இருக்கிறதுனாக்கா எனக்கு வேலை தர முடிஞ்சதுன்னா தருவேன், இல்லை நீங்களே வெளியில் போகிறதுனாக்க continue with the same tradition.
ம் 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 ம்
This is what I wanted before I took over the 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 traditional art from the Devadasis.
ம் ம் ம்
அதனுடைய தேவையில்லாததெல்லாம் மாற்றி அதை ரிஃபைன்மெண்ட் ஒரு இது பண்ணி எல்லாரும் அது ரிஃபைன்மெண்ட் இந்த வேர்டுன்னு சொல்ல எல்லாரும் நல்லா தான் பண்ணுறாங்க. அத்தை அவங்களுடைய ஒரு அபிப்பிராயம்.
ம் ம் அந்த பாரம்பரியத்தோடு அவர் கற்றது அப்படியே போகும்.
அது பாரம்பரியத்தை நீங்கள் கட்டி காப்பாற்றணும்.
ம்
அப்படி இன்றைக்கி எல்லாம் every nook and corner of the world Kalakshetra students இன்றைக்கும் ஃப்ளஷ் ஃப்ளரிஷிங்.
ம் ம்.
அதில் எனக்கு ரொம்ப தேவை பிடிச்ச என்னோட ரொம்ப கான்டாக்ட் இருக்கிறது என்னுடைய like my daughter, like ஜெயந்தி தேவராஜ்
லண்டன்,
அவங்க வந்து என்னோட நல்ல கான்டாக்ட் வச்சுட்டுருக்கா.
ம்
ஒரு பக்குவம் அடைந்த ஒரு கலைஞர், ஒரு நாட்டிய திலகம்னு சொல்லுவேன்.
ம் ம்
அவங்க கலாட்சத்தை விட்டு அங்கே போய் கல்யாணம் பண்ணி குழந்தைகள் குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கும்போது, ஆனால் கலாக்ஷேத்திரம் படித்த அந்த வித்தையை தானும் மற்றவாளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதே போல் நானும் நடத்தி வைக்கணுங்கிற ஆசைனா ஆரம்பிச்சிருக்கேன்.
ம் சொல்லிக் கொடுக்குறார். யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றீர்கள். இங்கிருக்கின்ற கலைகளின் மீது உள்ள ஆர்வமானவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இங்கே யாழ்ப்பாணத்திலே பரதக்கலையாக இருக்கலாம்.
நான் பார்த்தவரைக்கும் இந்த யூனிவர்சிட்டியில் அப்புறம் இன்னும் சில குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அவளுடைய கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டியது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ஏனே
எல்லாருமே கலாக்ஷேத்திர ஸ்டைல் தான் வேணும், எங்களுக்கு வேணும் வேணுங்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு ப இரநூறு குழந்தைகள் பார்த்துருக்கோம் நாங்கள். அங்கே ஆர்வம் ஒன்று ஒன்று கொஞ்சம் ஒரு அடவு பண்ணும்போது, அடவுனாக்கா ஒரு அடவு சொல்லலாம், ஆனால் அதனுடைய நுணுக்கங்கள் என்னல்ல, அது விட்டு போச்சுனாக்கா அது நம்ம ஸ்டைல் இல்லை, அது மாதிரி வேறு பண்ணுறது இருக்குது.
ம் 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 ம்
அப்போ அது வேறு மாதிரி ஆகிடும். அந்த அந்த வாத்தியார்களெல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு அப்படி உங்களுக்கெல்லாம் எப்படி கற்றுக் கொடுத்தாலோ அதே மாதிரி எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு ஒரு இருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, கலாட்சேத்திர ஸ்டைல் மாதிரியே வச்சுட்டு இருக்காங்க. அது வேறு ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு நம்மளால் முடிஞ்சது உதவி பண்ணணும். இதுதான் என்னுடைய ஆர்வம்.
ம் ம்
நல்லா இருக்கணும், இருக்குது, அது அழிஞ்சு போகலை, இங்கே வச்சு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ம் இங்கிருக்கின்ற சில குரு ஆசிரியர்கள் இல்லாவிட்டால் சில நடன கல்லூரிகளை வைத்திருப்பவர் தங்களிடம் மாத்திரம் தங்கள் கலைகளை மாத்திரம்தான் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பார். மற்ற வளர்ந்து வருகின்றவர்களுக்கான சந்தர்ப்பத்தை வந்து அவர்கள் கொடுப்பது பல நிகழ்வுகளிலும் கூட பல மேடை நிகழ்வுகளாக இருக்கலாம், ஒரு வைபவ ரீதியான நிகழ்வுகளை ஒழுங்கமைப்பதாக இருந்தாலும் இந்த போட்டி மனப்பான்மை இருக்கிறது. இதை எப்படி நாங்கள் கையாள்வோம்?
எப்போதுமே நம்ம ஒரு போட்டி மனப்பான்மையோட நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. அது முக்கியமாக கலையில் அது வந்துடுதுன்னா ஒரு வேற்றுமை வந்துடுது நமக்கு.
ம் ம்
கலை உலகில் நாம் எல்லாம் ஒன்று தான்.
ம்
ஒரு மரத்துக்கு எத்தனை விதமான பிரான்ச்சஸ் இருக்கும், ஒன்று அப்படி வளைஞ்சிருக்கும், ஒன்று நேரடியாக போகும். ஆனால் அப் எல்லாம் சேர்ந்து அந்த மரத்துக்கு ஒரு அழகு, இந்த நாட்டியத்துக்கு அந்த எந்த ரூமும் அது ஒரு அழகு.
ம்
அது வளைஞ்சுதான் இருக்கணும்னு சொன்னாக்கா அதில் அழகு இருக்காது. எல்லாம் வளைஞ்சு போச்சுனாக்கா எல்லாம் கீழே தான் இருக்கும்.
ம் ம்
அப்போ நாட்டியத்துக்கு வேண்டியது என்னெல்லாம் அந்த குருவுக்கு தெரியணும். இது என்ன பண்ணுவோம், உன் உடம்புக்கு இது இப்படி இருக்கணும், நீ கொஞ்சம் கை இப்படி போச்சுனாக்கா அது இல்லை இப்படி கொண்டா நேராக கொண்டான்னு சொல்லணும்.
ம் ம்
சிலவங்க இப்படி வச்சுப்பாங்க, இது அவங்களுக்கு தெரியல. சில நாட்டியாரங்க இப்படி வச்சுப்பாங்க, சில இப்படி வச்சுப்பாங்க. இதெல்லாம் குருவிட்ட நாம் படிக்கும்போது அப்படியே அந்த from the bottom it should be corrected.
ம் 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 கீழிருந்து மேல் வர வேண்டும், ம்
மேலே வர்றதுக்கு அப்புறம் அதுக்குள்ளே வந்து ரொம்ப அவசரப்பட்டு இன்னொரு ஃபார்ம் நம்ம படிக்க போனாக்கா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாது, கலப்படாமல் ஒரு அவியலாக போயிடும்.
ம்
அது ஒரு ஆர்கனைசர், ஒரு இன்ஸ்டிடியூஷனில் அது நடக்காது.
ம்.
ஒரு இண்டிவிஜுவலாட்ட இப்போ எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது, சொன்னாக்க தப்பு. அவள் அந்த குழந்தைய நம்ம ஸ்டூடெண்ட்டாக எடுத்துட்டதுக்கு போது நாம் அந்த நான் படித்த அதை அந்த வித்தியை அப்படியே இருக்கணும்னு அவளுடைய பாட் டாப் டு பாட்டம் நமக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் நமக்கு உருவாக்கப்பட முடியும். அந்த குழந்தை அதுக்கு சரியான விதத்தில் கொண்டு முடியும்.
ம்.
அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு ஆச்சரிக்க வந்து கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னாக்கா அந்த குழந்தைகளுடைய பாவியை பொறுத்து இருக்குது.
ம்.
இது இப்படித்தான் இருக்கணும், இருக்க முடியும் அப்படின்றது சில இன்ஸ்டியூஷன் ஒன்று கலாச்சாரத்தை முக்கியமாக சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் சொன்னேன்னு, இங்கே படிக்கும்போது நீங்கள் வந்து பார்க்காதீங்க.
ம்.
அதனால அந்த அதை வெறுத்துட்டு கிடையாது, வெறுப்பு கிடையாது. இது இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது இது நான் ஏற்கனவே கூடாதுன்னு சொல்லி அதை விட்டதை நீங்கள் மறுபடியும் திருப்பி கொண்டு வர வேண்டாம்.
ம்.
என்னுடைய அப்பாவுடைய முதல் ஒரு சிஷ்யன், அவர்கிட்ட கூட ரெண்டு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது.
குரு. ம். ம். அப்பா.
அவருடைய முகமே பேசும், அவங்க உடம்பே பேசும், அந்த மாதிரி.
ம்.
ஆனால் அதுக்கு நம்ம ரொம்ப முயற்சி பண்ணணும். கண்ணு தனி எக்ஸசைஸு, புருவத்துக்கு தனி எக்ஸசைஸு, எல்லாமே கையெல்லாம் அப்படியே பேசணும். ஒன்று வரும்போது ஒன்று ஒரு சொல்கிறேன் நான், ஒரு ஒரு கதகளி சம்பிரதாயத்தில் இப்போ ம இது பரதநாட்டியத்தில் பண்ணும்போது நம்ம இது வந்து இதுக்கு முகுளம்னு பேர், இது பதாகன்னு பேர்.
ம். ம்.
இது பதமாக வச்சுட்டு இந்த தண்ணி மேலே அப்படியே இருக்கும்போது சும்மா ஜஸ்டிக் ஒரு இதுதான் ஜஸ்ட் அதுக்கு.
ம். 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 ம்.
அதே இது வந்து கொஞ்சம் எலாபரேட்டட் பண்ணணுன்னாக்கா கதகளியில் பண்ணணும்.
கதகளி.
I show you that one.
ம். ம்.
அதில் வந்து ஒரு தாமரை இப்படி மலர்ந்து அது வாசனை கொடுத்து அந்த வாசனையை கேட்டுட்டு வண்டுகளெல்லாம் வந்து அதிலிருந்து தேன் குடிச்சு போகிறது.
ம். ம்.
அதுதான் அது அதான் இது நாட்டியம்.
ம். ம்.
இது நாடகமாயிடுறது.
ம். ம்.
இது நாட்டியம் ரிஃபைன்மெண்ட்டோடு பண்ணுறது.
அது நாட்டியம், இது நாடகம். ம்.
அந்த கதகளியில் ரிஃபைன்மெண்ட் இல்லைன்னு சொல்லலை, அதான் எலாபரேஷன்.
ம்.
அது அது நாடகத்துக்கு அப்படி தான் வரும்.
ம்.
ஒரு கதையில் வரும்போது இப்போ ஒரு ஒரு அழகான லேடி, அவளோட வர்ணனை எனக்கு அவளுடைய முகம் தாமரை போல இருக்குது, இல்லை அவளுடைய கூந்தல் வந்து அப்படி என்னது கார்மேகம் போல இருக்குது, இந்த க்ளவுட்ஸ் இருக்குது, இந்த திக்காக இருக்குது, இதெல்லாம் நிறைய இது வந்து Bharatanatyam it is absolutely refined art form.
ம். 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 ம்.
ரிஃபைன்மெண்ட்னாக்கா அதுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. அதுதான் அதில் எந்த விதமான மாற்றமும் வரப்படாதுன்னு தான் கலாட்சேத்திரம் அவங்க ரொம்ப உறுதியோடு இருந்தாங்க, பண்ணப்படாதுன்னு.
ம்.
இப்போ அந்த உறுதி அப்படி பண்ணப்படாதுன்னு சொன்னதுக்கு இருக்காங்க, கண் இல்லை, ஏதோ தப்பு நடந்துருக்கு, பண்ண அப்படி பண்ண அவன் பண்ணியா ஆச்சுன்னு அது இல்லை நடக்கலை, பண்ணு நூறு தடவை பண்ணு.
ம்.
எங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் நிறைய கிடச்சிட்டு மாதிரி தினமும் அழுதுன்னு தான் வீட்டுக்கு போனோம்.
பயிற்சி, அதிக பயிற்சி
அது இப்போ இல்லை, கலைக்கு அது வேணும்.
வேணும். ம்.
கலைக்கு இல்லாமல் இது நம்ம போக முடியாது. அப்போ நான் இந்த கதகளி மட்டும் அந்த முதிரை மட்டும் காட்டுறேன்.
ம்.
இந்த ஒரு ஜெஸ்டர் வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆகும் முடிக்கிறதுக்கு, சரியாக பண்ணுறதுனாக்க.
முடிக்கிறது. ம் ம்.
ஜெஸ்டர் ஒரு வித்தியாசம் தான். நான் இது வச்சு பண்ணும்போது டக்குன்னு வருது. அது அதுக்கு ரிதத்தோட அந்த பாட்டு லயத்தோட இது பண்ணும்போது இது இன்னும் அழகாக இருக்கும்.
பாட்டோட. ம்
இது பண்ணுது.
ம்.
அதில் போய் இந்த காலை வச்சு இப்படி பண்ணினாக்கா அது எடுக்காது.
எடுக்க.
அதுக்கு தகுந்த ஒரு பாஸ்டர் இருக்குது.
ம் ம்.
அதெல்லாம் மாஸ்டர் பண்ணது தான். You have to you have to get the you have to achieve the mastery over the basic techniques first.
அது சிறப்பு. ம்.
உக்காண்டு அரை மண்டியில் அரை உக்காண்டு அடி வாங்கி உதை வாங்கி பி கையில் இப்படி வந்தெல்லாம் வாங்கி டார்ச்சர் தான்.
பயிற்சி பயிற்சி நுள்ளு. ம். அப்பதான் செதுக்க முடியும் ஒரு சிறந்த
இப்போ அதெல்லாம் இப்போ வருது. இதுக்காக எனக்கு அந்த அடி கிடச்சது, பின் இதெல்லாம் பண்ணதுக்கா இது நான் பண்ணலை. அது வரும்போது எனக்கு இன்னும் அது என் கை வந்து ஒரு தாமரை ஆகிடுது. தண்ணி தண்ணி மேலே அது இருக்கிற மாதிரி தெரியுது கை.
இருக்கிற மாதிரி. ம் ம் ம்.
என்ன பண்ணாலும் அது தாமரை தண்ணியில் இருக்குது. Until I take that is the flower is on above the water.
ம். ம் ம்
அதுதான் அதனுடைய இது இது. அப்போ அது அலபத்மம் இப்படி தான் பிடிக்கணும். அலபத்மம் இது அலபத்மம்.
ம்.
அந்த அலபத்மம் பிடிக்கும்போது இப்படி பிடிச்சானாக்கா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது, ஸ்டிஃபாக இருக்குது.
ம்.
அப்போ அது எனக்கு அது சாஃப்டாக இருக்கணும் மெட் பெட்டல் வந்து.
ம்.
அப்போ அது அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதனுடைய அப்பியரன்ஸ் எல்லாமே நம்ம இதில் உடம்புலேருந்து கொண்டு வரணும்.
ம்.
அப்போது அதனுடைய என்னது
தனித்துவம்,
வித்தியாசம், டிஃப்ரென்ஸு.
சரி, இத்துடன் இந்த வாரத்தினுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு சிறந்த கலைஞர் ஒருவரை நாங்கள் சந்தித்த மகிழ்வோடு இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். பரதக்கலை, கதகளி இரண்டையும் ஒருங்கே பெற்ற உலக புகழ் பூத்த கலைஞர் கலாசேஸ்திரா, சென்னை நுண்கலை கல்லூரியினுடைய அதிபராக இருந்து இப்போது ஓய்வு நிலையில் இருக்கின்ற பேராசிரியர் ஜனார்ந்தனன் அவர்கள் எங்களோடு இணைந்திருந்தார். அவருடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டமைக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நமஸ்காரம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.